ஹலோ மக்களே, பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பொங்கலுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பழைய ஆல்பம் கிடைக்குது. அதை பார்த்தீங்கன்னா மொத்தமாக குடும்பமாக உட்காந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் செந்திலும் வந்துட்டு ரூம்லேருந்து வெளியில வந்துட்டு, ஆமா என்ன ஆல்பம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இப்போ பழனி இருந்துட்டு எல்லாம் மச்சானோட ஃபோட்டோ தான், மச்சான் வந்துட்டு எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்காருன்னு சொல்லி பாருங்க அப்படிங்கவும் அதை பார்த்துட்டு மீனாவும் சிரிக்கிறாங்க. பாத்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு, இப்படி ஒரு ஆளை வந்துட்டு யாராவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்களா? உடனே கோமதி இருந்துட்டு, ஏன்டா இப்படி சொல்ற, நல்லா தானே இருக்காரு. அக்கா பொய் சொல்லாதக்கா, நீயே வேற நல்லா அந்த போட்டோவை பாரு எப்படி உருன்னு இருக்காருன்னு சொல்லிட்டு. போட்டோல கூட வந்துட்டு சிரிக்காத ஒரே ஆள் வந்துட்டு உன் புருஷன் மட்டும்தான்க்கா. என்னது சொன்னாலுமே இப்போ உன் மூஞ்சிலே சிரிப்பை காணாமே அப்படிங்கிறாரு. அதை கேட்டு வீட்டுல எல்லாரும் பாத்தீங்கன்னா பயங்கரமா சிரிக்கிறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு, போடா உனக்கு என்னடா தெரியும், கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்துட்டு இந்த காதுல இருந்து அந்த காது வரைக்கும் அப்படி சிரிப்பாருடா. அப்புறம் ஆஜி இருந்துட்டு, அத்தை ரொம்ப வெக்கப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு, அது சரிம்மா, அப்ப இப்ப அந்த சிரிப்பெல்லாம் எங்கம்மா போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆஹ் அஞ்சு பிள்ளைங்களை பெத்து அதுகளை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா வந்துட்டு எங்கிட்டடா அது சிரிப்பு வரும். அதை கேட்ட செந்திலும், ஆமாம்மா ஆமா வாஸ்தவமான பேச்சுதான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் கோமதியோட சின்ன வயசு போட்டோ எடுத்து காமிச்சிட்டு, இது யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிங்கவும் உடனே தங்கமேல இருந்துட்டு, இதை கேட்கவா வேணும் அத்தை, அது நீங்க தானே அப்படிங்கிறாங்க. பார்க்க எம்புட்டு அழகா இருக்கீங்க, அப்படியே சினிமா நடிகை மாதிரி அப்படிங்கிறாங்க. அப்ப மீனாவும் இருந்துட்டு, ஆமா அத்தை அப்படியே பார்க்க ஹீரோயின் மாதிரியே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, சரி அத்தை இது எப்போ எடுத்தீங்க அப்படிங்கவும், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஆனால் வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எடுத்தது அப்படிங்கிறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு, ஓ அது வந்துட்டு அப்ப நீங்க ஓடி போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட கோமதி, ஏய் சும்மா இருடி, எப்ப பாரு என்னடி அதையே சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப கதிர் வந்துட்டு, மா நீ என்ன வேணாலும் சொல்லுமா, ஆனா வந்துட்டு உன்னோட அழகுக்கு வந்துட்டு அப்பா அதை கொஞ்சம் கம்மிதாம்மா. அப்ப சரவணன் இருந்துட்டு, டேய் அம்மா வந்துட்டு அழகுதா, அதுவும் பேர் அழகுதான், அதுக்காக வந்துட்டு நீ நம்ம அப்பாவையெல்லாம் மட்டம் தட்டாத, சும்மா இது மாதிரி சொன்னேன்னா பிச்சு போடுவேன் பிச்சு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்ப செந்தில் இருந்துட்டு, அண்ணா அப்பா இருக்கும்போது ஐஸ் வைனா, இப்ப எதுக்கு நான் தேவையில்லாம ஐஸ் வச்சுட்டு இருக்கேன், டேய் இது ஐஸ் எல்லாம் இல்லடா, அவர் மேல உள்ள மரியாதை அப்படிங்கிறாரு. அதை கேட்ட செந்திலோ அரசி இருந்துட்டு, ஆ தெரியுது தெரியுது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சின்ன வயசு ஒரு குழந்தை கூட்டம் வருது, இது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற யாரு, இது உங்க சித்தப்பா தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு, என்ன சித்தப்பா உங்களை மட்டும் தனியா சேர்ல உட்கார வச்சுட்டு எல்லாரும் போயிட்டாங்களா அங்கிருந்து அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அந்த போட்டோல பார்த்தா யாராவது என்னை இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி பாவமா உட்காந்துட்டு இருக்க மாதிரியெல்லாம் தெரியுது. அதை கேட்டு பழனி சிரிச்சுட்டு, அட நீ வேற ஏமா, நானே வந்துட்டு அந்த சேரை எடுத்து போட்டு நானே அதில் ஏறி உட்காந்துட்டு போட்டோகிராஃபரை பார்த்து தயவு செஞ்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கெஞ்சினாமா, அவர் பாவம் பார்த்து எடுத்து கொடுத்த போட்டோ தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த போட்டோ. அடுத்தது இன்னொரு குழந்தை படம் வரவும் அதை பார்த்துட்டு மயில் இருந்துட்டு, மாமா இது நீங்க தானே அப்படின்னு சொல்லவும், அப்போ சரவணன் இருந்துட்டு, எப்படி மயில் கரெக்டாக கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா உங்களை வந்துட்டு எனக்கு கடையெல்லாம் தெரியாதா அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மீனா, அடடடடா என்ன லவ் என்ன லவ் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட இங்கே சரவணனும் மயிலும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, ஏத்தா இதை விட வந்து குட்டி வயசு போட்டோலாம் இல்லையா, இந்த குடுமையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி போட்டோலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, அதை ஏண்டி கேட்குற, பத்து டைமுக்கு மேலே வந்து ஸ்டுடியோ கூட்டிகிட்டு போனோம், அங்கே வச்சு அலங்காரமெல்லாம் பண்ணணும், ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியல, கேமராவை பார்த்தோன்னா அப்பேன்னு அழுதுட்டு அவர்கிட்ட ஓடிடுவான். அதை கேட்ட மயில் இருந்துட்டு, ஓ அப்பாவே வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு, ஆமா மயில் அப்பவே தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு ஆ சரிதான் அப்படிங்கிறாங்க. இங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப கோமதி இருந்துட்டு சின்ன பிள்ளையா இருந்ததுக்கு ஏதாவது வந்து அத்தாச்சி வேணுமில்ல, இது வந்துட்டு ஏதோ ஒரு கல்யாணத்துல எடுத்த போட்டோட இது. அப்ப பழனி இருந்துட்டு ஏக்கா பக்கத்துலேயே வந்து ஒட்டிக்கிட்டு நிக்கிறானல்ல அந்த வெள்ளை வேஷ்டி, அது யாரு அப்படிங்கவும் உடனே மயில் இருந்துட்டு வேற யாரு இது மாமா தானே அப்படின்னு சொல்லவும் ஆமாமா கரெக்டா சொல்லிட்டு நீயே, இவன் தான் எப்பவுமே வந்துட்டு மச்சான் கூட ஒட்டிகிட்டே தானே இருப்பான், அதான் போட்டோல கூட அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொன் குழந்தை போட்டோ ஒன்று குட்டியா வருது. அதை பார்த்துட்டு மீனா, ஏ யார் இது, இது அழகா இருக்கிறது, ஏ அரசி நீ தானே அப்படிங்கவும் இங்கே அரசி பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் மூடிட்டு வெக்கப்படுறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு ரொம்ப வெக்கப்படாத அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு முகம் மாறவே இல்லை, அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரியே தான் இருக்குது, நீ கொஞ்சம் கூட வளரவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு ஆ கரெக்டாக நீ சொன்ன அப்படிங்கவும் நான் என்னென்ன நீயும் வந்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க அரசி. அதுக்கப்புறம் ஒரு பையன் போட்டோ வருது. அதை பார்த்துட்டு மீனா யார் இந்த சமத்து பையன் அப்படின்னு சொல்லவும் வேற யாரு இது கதிர்தா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டீங்க கதிரே வெக்கப்பட்டு நிக்கிட்டு அம்மா அடுத்த போட்டோக்கு போங்கம்மா அப்படிங்கிறாரு. அப்ப மீனா இருந்துட்டு அட இரு கதிரு, நாங்க தான் பார்த்துட்டு இருக்கோம்ல. அப்ப ராஜி அந்த போட்டோ ஒத்து பார்த்துட்டு அத்தை உங்க வீட்டுல நாய் இருந்துச்சா, எனக்கு வந்துட்டு ஞாபகமே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு இங்க நாய் இல்லடி, பக்கத்து ஊர்ல வந்துட்டு ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தோம், அந்த வீட்டுல நாய் இருந்துச்சு, இவன் அங்க வந்து யாரையுமே கண்டுக்கலையே, விசேஷம் ஆரம்பிச்சு முடியிற வரைக்கும் அந்த நாய் கூட எதை விளையாடிட்டு இருந்தான், அந்த வீட்டுக்காரங்க தான் வந்துட்டு இந்த போட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சாங்க. அப்ப மீனா இருந்துட்டு ஏன் கதிரு போட்டோல வந்துட்டு இவ்வளவு அழகா சிரிச்சிட்டு இருக்கியே, வீட்டுல வந்துட்டு நேர்ல வந்து இந்த மாதிரி சிரிச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு மெதுவா அவனுக்கு வந்துட்டு மனுஷங்களை பார்த்தாலே சிரிப்பு வராது போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு என்ன ராஜிமா அப்படிங்கவும் ஆஹ் ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு அத்தை இப்ப எல்லாரும் போட்டோவும் வந்துருச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோட வீட்டுக்கார போட்டோ இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு இருடி இரு அவசரப்படாத காட்டன் நல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த போட்டோ எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு செந்தில் ஐயோ பப்பி சேம்ல இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வச்சுக்கிறாரு. அதை பார்த்துட்டு எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா மொத்தமா சிரிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா கண்ணுல மையெல்லாம் போட்டு தலையில கனகாமர பூவெல்லாம் வச்சிருக்குது. அதை பார்த்துட்டு மீனா பயங்கரமா கிண்டல் பண்றாங்க. என்னங்க இது கண்ணுல மையே தலையில கனகாம்பரம், பார்க்க ரொம்ப நல்லா அம்சமா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு செந்தில் ஐயோ இவ வேற டீட்டெயிலாக ஒன்று ஒன்று சொல்றாளே அப்படிங்கவும் அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பயங்கர குண்டா இருக்கிறத பார்த்துட்டு பரவாயில்ல ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப அழகா இருக்காரு. அப்போ கோமதி இருந்துட்டு ஆமா மீனா இந்த அஞ்சு பேத்துல வந்துட்டு இவன் தான் வந்துட்டு என்ன தொந்தரவே பண்ண மாட்டான், எப்பவுமே வந்துட்டு அமைதியா இருப்பான் அப்படின்னு சொல்லவும் அப்ப மீனா இருந்துட்டு அத்தா எனக்கு இந்த போட்டோ தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு ஏ எதுக்கு அப்படின்னு சொல்லவும் எல்லாம் அப்படிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தா எனக்கு அந்த போட்டோ கொடுங்க அத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாவண்டா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ எடுத்து மீனா கிட்ட கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு இங்க மீனா வெக்கப்படவும் அப்புறம் ராஜி இருந்துட்டு அக்கா புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. இவங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கோம். எங்க மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா மயிலே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. அத்தை அங்க பாருங்க அம்மா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களை கூப்பிடுறதுக்காக எந்திரிச்சு வராங்க. இங்க எல்லாரும் அங்கிருந்து எந்திரிச்சு நகரவும் இங்க அலங்காப்புல ராஜி பார்த்தீங்கன்னா அந்த ஆல்பத்துல இருந்து கதிரோட போட்டோ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. இங்க தங்கமயில் வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ கோமதி பழனியில இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. என்ன சம்மந்தி ரொம்ப ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப கோமதி இருந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சம்மந்தி, சும்மா பழைய ஆல்பம் தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்ப மயிலோட அப்பா இருந்துட்டு என்னம்மா மயில் நல்லா இருக்கியா, மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பசங்க எல்லாத்தையும் பார்த்து ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு என்னப்பா பழனி சித்தப்பாவை கேட்கல அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் அவங்க அப்பா இருந்துட்டு மறுபடியும் பழனி கிட்டையும் ஆ நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. ஆமா சம்மந்தி வரலீங்களா அப்படிங்கவும், நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லி தான் இம்பிட்டு நேரம் இங்கேயே தான் இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் வேலை வந்துருச்சுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. அப்ப மயிலோட அம்மா இருந்துட்டு பரவாயில்ல சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் மேலே வைங்க, ஏமா மீனா நீ போய் கொஞ்சம் ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சம்மந்தி அம்மா என்ன வீடு சுத்தம் பண்ணியே முடிக்கல போல இருக்கு. அதுக்கு கோமதி இருந்துட்டு ஆமா சம்மந்தி வேலை பார்த்துக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்க மயிலோட அம்மா சீர் கொண்டு வந்த பொருளையெல்லாம் பார்த்துட்டு மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏக்கமா செந்திலேயே பாக்குறாங்க. அதுக்கப்புறம் மயிலோட அம்மா இருந்துட்டு இங்க பாருங்க சம்மந்தி, நான் வந்துட்டு மயிலுக்கு மாப்பிள்ளைக்கு வந்துட்டு நகை வாங்கலான்ட்டு தான் இருந்தோம், ஆனா வந்துட்டு சம்மந்தி தான் வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் வரும் நாங்கள் வெறும் வேட்டி சிலை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு இல்ல நீங்க சீர் கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டிப்பா சொன்னதுனாலதான் வந்துட்டு அவர் எடுத்துட்டே வர சொன்னாரு. அப்ப மயிலோட அம்மா இருந்துட்டு மூணு பசங்களுக்கு வந்துட்டு இது தலைப்பொங்கல், அப்படி இருக்கும்போது எந்த சம்மந்தி வீட்டுல இருந்து வந்து சீர் கொண்டு வர போறதில்ல, அதனாலதான் சம்மந்தி நாங்களாச்சும் இங்க கொண்டு வரலான்னு சொல்லி இதில் எடுத்துட்டு வந்தோம். மயிலோட அம்மா இப்படி சொன்னது வீட்டுல இருக்கிற எல்லாத்தோட முகமும் மாறிடுது. இங்கே மயிலுக்கே பாத்தீங்கன்னா அது சுத்தமா பிடிக்கல. அப்ப மீனாவையும் ராஜியும் பாக்குறாங்க. அவர் ரெண்டு பேரும் சோகமா இருக்கிறத பார்த்துட்டு மா என்னம்மா பண்ற நீயே? அப்ப கோமதி இருந்துட்டு சம்மந்தி வீட்டுல இருந்து சீர் வரல அப்படின்னா வந்துட்டு உலகமே அழிஞ்சிருமா என்ன? பண்டிகை வந்துட்டு மனசார சந்தோஷமா கொண்டாடினாலே போதும். அப்படி இருக்கும்போது இந்த சீரெல்லாம் வந்துட்டு அவசியமே இல்லை சம்மந்தி, நீங்க மயிலுக்கு என்ன கொண்டு வந்தீங்களோ கொடுங்க அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு சம்மந்தியுமா, என்னங்க அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுங்க. அவர் பார்த்தீங்கன்னா எடுத்து எண்ணிட்டு இருக்கவும் கொடுங்க கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாம்பாளத்தட்டுலேயே எடுத்து வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே மயில் பதறிட்டு ஐயோ இந்த பணத்தை வேற எங்கே கடன் வாங்கினாங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. வா மயில் அப்படின்னு சொல்லிட்டு மயிலையோ சரவணன் எழுப்பி விட்டுட்டு எங்க நீங்க இதை கொடுங்க நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பாளத்தட்டில் வந்துட்டு பழம் வெத்தலை பாக்கு பணமெல்லாம் வச்சு அவங்க அப்பா மயில் கிட்ட கொடுக்குறாரு. இங்கே வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு கையில வந்துட்டு வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து சரவணன் கிட்ட கொடுக்குறாங்க. இங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு ரெண்டு பேரும் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ராஜீவ் அதையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதை பார்க்க கதிருக்கும் வந்துட்டு கஷ்டமா இருக்கு. இங்க மீனா ரொம்பவே கவலைப்படுறத பார்த்துட்டு செந்தில் பார்த்தீங்கன்னா மீனாவோட கையை பிடிச்சி ஆறுதல் சொல்றாரு. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா பார்த்தீங்கன்னா சரி எல்லாத்துக்கும் வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்கே பஸ் ஸ்டாப்ல அரசி நின்னுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னடி இது பஸ்ஸே காணோம் அப்படிங்கவும் இப்பெல்லாம் வந்துட்டு அந்த பஸ் இப்படி தாண்டி லேட்டா வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ இன்னைக்கு அந்த மேடம் வேற நம்மளை திட்ட போறாங்கடி அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி காரணமே இல்லாம அந்த மேடம் திட்டுவாங்க, இன்னைக்கு காரணத்தோட திட்டுட்டுமே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா குமரவேல் அரசியை கிராஸ் பண்ணி போறாரு. போனவர் வண்டி நிறுத்தி திரும்பி பார்த்துட்டு எட்டரை மணி பஸ்க்கே போயிருவாளே, இப்ப என்ன எட்டே முக்காலாகி இங்கே நின்றுட்டு இருக்கா, ஒருவேளை பஸ் வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ்லேயே தள்ளிட்டு வராரு. இங்க பக்கத்துல வந்து அரசியை பார்த்து பல்ல காமிக்கவோ அரசி பார்த்தீங்கன்னா திரும்பி நின்னுக்கிறாங்க. அப்ப என்னாச்சு ஹாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்பவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னாச்சு பஸ் வரலையா அப்படின்னு சொல்லவும் ஆமா இனி வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குமரவேல் இருந்துட்டு அது எப்படி வரும், ரெண்டு ஸ்டாப்க்கு முன்னாடியே வந்துட்டு உங்க காலேஜ் பஸ் வந்துட்டு பிரேக் டவுன் ஆகி நிக்குது, எல்லா ஆளுங்களையும் வந்துட்டு அங்கேயே இறக்கி விட்டுட்டாங்க, அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டு நிஜமாவா சொல்றீங்க அப்படிங்கவும், ஏங்க நான் எதுக்குங்க பொய் சொல்லணும், உண்மையாலுமே வந்துட்டு வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டு என்ன அரசி, அப்போ பஸ் வராதா, பேசாம நம்ம திரும்பி வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வேணா திரும்பி போங்க, நான் வந்துட்டு காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அரசி சொல்கிறாங்க. உடனே குமரவேல் இருந்துட்டு வராத பஸ்ஸில் எப்படி நீங்கள் வந்துட்டு காலேஜுக்கு போவீங்க? அப்போ அரசி இருந்துட்டு அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அரசி, எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு பேசாத, நீ காலேஜுக்கு போயே தீரணும் அப்படின்னா நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என் கூட வரையா பைக்கில் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட அரசு இங்கே டென்ஷன் ஆயிட்டு, நீங்கள் எதுக்காக வந்துட்டு என்ன ட்ராப் பண்ணணும், எனக்கு என் அப்பா இருக்காரு, எனக்கு மூணு அண்ணனுங்க இருக்காங்க, நான் ஒரு ஃபோன் பண்ணால் போதும் அடுத்த நிமிஷமே வந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க. ஏன் அரசி இப்படி பேசுற, நான் வந்துட்டு உனக்கு உதவி பண்ணலான்னு தான் நினைச்சேன், அதுக்காக வந்துட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற, இங்கே பாருங்க உங்க உதவியெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லவும், நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் வந்து பிரச்சனை தான் சண்டை தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக வந்துட்டு நம்மளும் சண்டை போடணும்னு அவசியம் இல்லையே, என்னதான் இருந்தாலும் நீ வந்துட்டு என்னோட முறப்பொண்ணு தானே, அதனால என்கிட்ட கொஞ்சம் நீ நல்லா தான் பேசலாம்ல அப்படிங்கிறாரு. அப்ப அரசி இருந்துட்டு இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, தயவு செஞ்சுங்கிறது கிளம்புறீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே குமரவேல் இருந்துட்டு பஸ் ஸ்டாப் வந்துட்டு அரசாங்க சொத்து, இங்கே வந்துட்டு யார் வேணாலும் நிக்கலாம். ஓ அப்படியா, அப்ப நீங்க வந்துட்டு பேசாம நில்லுங்க, எங்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப குமரவேல் பார்த்தீங்கன்னா வண்டி விட்டு இறங்கி அரசி பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் பேசாம இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா உன்னை பார்த்தா வந்துட்டு என்னால பேசாம இருக்க முடியல, எனக்குமே வந்துட்டு உங்க வீட்டாளுங்க கூட எல்லாம் சண்டை போடணும்னு எண்ணம் இல்ல, கதிரு ராஜியும் திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணதும் ஊர்க்காரங்களாம் வந்துட்டு எங்களை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலதான் எங்க அப்பாவும் பெரியப்பாவும் வந்துட்டு உங்க வீட்டு ஆளுங்க மேல வந்து ரொம்பவே கோவம் ஆயிட்டாங்க. அந்த சூழ்நிலையில வந்துட்டு என்னால எதுவுமே பண்ண முடியல அரசி, நான் என்ன பண்ணட்டும், நான் எங்க வீட்டு பக்கம் தானே நின்னாகணும், அதனாலதான் வேற வழி இல்லாம உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட நான் சண்டை போட்டேன், மத்தபடி வந்துட்டு உங்க வீட்டு ஆளுங்க மேல வந்துட்டு எனக்கு எந்த விருப்பம் இல்ல அரசி. அதை கேட்ட அரசி, ஓ அப்ப நீங்க கதிரண்ண கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு நீங்க சண்டை போட தொடங்குனீங்க அப்படித்தானே? அதை கேட்ட குமரவேல் பார்த்தீங்கன்னா தலை குனிஞ்சு நிற்கவும், அப்ப அரசி இருந்துட்டு இங்க பாருங்க, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து வந்து நீங்க சண்டை போட்டுட்டு மட்டும்தான் இருக்கீங்க. உடனே குமரவேல் சமாளிச்சுட்டு, ஆஹ் ஆமா ஆமா அது என்னமோ சரிதான், ஆனா நம்ம ரெண்டு குடும்பமும் வந்துட்டு ஒத்துமையா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். என்னது நீங்க தானே? ஆ நான் நல்லாவே நம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்ல அரசி, நான் வந்துட்டு நிஜமா தான் சொல்றேன், அதுக்கு நான் ஒரு வழி கூட கண்டுபிடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் சொல்றதை கேளு, நீ கோவப்படாம இருந்தா நான் அதை சொல்றேன் அப்படிங்கிறாரு. இங்க அரசி பத்தின எதுவுமே பேசாம நிக்கவும், அப்ப குமரவேல் இருந்துட்டு இங்க பாரு அரசி, நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டா வந்துட்டு இந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. நீ சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட அரசி பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. அப்ப குமரவேல் இருந்துட்டு சொல்லு அரசி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லவும், என்ன நீங்க வந்து இப்படி திடுதிப்புன்னு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க மட்டும் இப்படி என்கிட்ட வந்து கேட்டது எங்க வீட்டுல யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா அம்புட்டுதான், மரியாதையை எங்கிருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்க பாரு அரசி, நீ கோவப்படாத, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேள அப்படிங்கிறாரு. ஒன்னும் நான் கேட்கவே வேண்டாம், பஸ் ஸ்டாப் பேச்சேன்னு பாக்குறேன், அப்படி இல்லைன்னா நான் வேற ஏதாவது பேசிடுவேன், என் கோவத்தை மேலும் கிளறாம தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் குமரவேல் இருந்துட்டு இங்க பாரு அரசி, நீ கோவப்படுறதை விட்டுட்டு கொஞ்சமாவது கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஐயோ சாமி, இதுல வந்துட்டு யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல, இதை என்கிட்ட கேட்கறதுக்காகத்தான் வந்துட்டு கொஞ்ச நாளா நான் போற பக்கமெல்லாம் பின்னாடி பின்னாடி வந்துட்டு இருந்தீங்களா, இதுக்காக தான் வந்துட்டு என்கிட்ட பேச முயற்சி பண்ணுனீங்களா, அப்ப குமரவேல் இருந்துட்டு, இல்ல அரசி, நம்ம ரெண்டு குடும்பத்தோட ஒத்துமைக்காக தான் வந்துட்டு நான் சொல்றேன், வேணாம் நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருங்க. இப்ப மட்டும் நீங்க இங்கிருந்து போகல அப்படின்னா நான் வந்து எங்க அப்பாவுக்கு கால் பண்ண வேண்டியது இருக்கும். இல்ல அரசி, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு அப்படிங்கவும், இங்க பாருங்க இங்கிருந்து போறீங்களா, நான் எங்க அப்பாவுக்கு நான் கால் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க அரசி. அப்பவும் குமரவேல் பாத்தீங்கன்னா அங்கிருந்து போகாம நின்றுட்டு இருக்கவும் இங்க அரசி பாத்தீங்கன்னா போன் எடுத்து கால் பண்றாங்க. அதை பார்த்துட்டு குமரவேல் பாத்தீங்கன்னா வண்டியை எடுத்துட்டுங்கிறது கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு வண்டியை நிறுத்திட்டு திரும்பி மறுபடியும் அரசியை பாக்குறாரு. அதை பார்த்துட்டு அரசி பாரு போகாம நிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனா குமரவேல் இருந்துட்டு என்ன பண்ணாலும் வழிக்கு வரமாட்டேங்கிறாளே, என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வண்டி எடுத்துட்டுங்கிறது கிளம்புறாரு. இங்கே அரசியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு என்னடி இது புதுவிதமான ப்ரொபோசலா இருக்குது. அதை கேட்ட அரசி கோவப்பட்டுட்டு அவர் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காரு, இது வந்து உனக்கு ப்ரொபோசல் மாதிரி தெரியுதா? இல்லடி, இவர் வந்துட்டு உன்னோட முறப்பையன் தானே, நல்லா வசதியா வேற இருக்காரு, பாக்குறக்கும் வந்துட்டு அழகா இருக்காரு, பேசாம நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதானே, அதுல உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட அரசி மறுபடியும் கோவப்பட்டுட்டு, என்ன அழகா இருந்து பணக்காரங்களா இருந்தா உடனே கல்யாணம் பண்ணிக்கணுமா? இல்லடி, இருந்தா நீ கொஞ்சம் யோசிக்கலாம். இங்க பாருங்க, நான் யோசிக்கிறக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கீங்களா, இந்த நேரம் பார்த்து இந்த பஸ் வேற வந்து தொலைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. இங்க வீட்டு வாசல்ல தங்கமயில், மீனா, ராஜி மூணு பேர் நின்னுட்டு ஒரு நோட்டை பார்த்து ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்த கோமதியை என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லத்த எந்த கோலம் போடலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏண்டி ஒரு கோலம் போடுறக்காடி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், என்னத்த பண்றது, நீங்க அந்த நோட்ல அம்புட்டு கோலம் போட்டிருக்கீங்க, அதுல எதை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் போட போறது வந்துட்டு ஒரு கோலம், அதை என்ன போடுறது அப்படின்னு முடிவு பண்றதுக்கே உங்களுக்கு ஒரு மணி நேரமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல அத்தை, நோட்ல ஏதாவது ஒரு கோலம் நல்லா இருக்குன்னு சொல்லி முடிவு பண்ணி போடலான்னு பார்த்தா அடுத்த கோலத்தை பார்த்தா அதை விட நல்லா இருக்கு, எப்படி அத்தை இம்புட்டு கோலம் இவ்வளோ அழகழகா போட்டு வச்சிருக்கீங்க அப்படிங்கவும் அதை கேட்டு இங்க கோமதி பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப மீனா இருந்துட்டு, எப்படி அத்தை இப்படி நல்லா கோலம் போடுறீங்க, நல்லா சமையல் செய்யறீங்க, நல்லா புடவை கட்டுறீங்க, குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கிறீங்க, எப்படி அத்தை இப்படி உங்களுக்கு வராததுன்னு சொல்லி எதுவுமே இல்லையா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு, யார் சொன்னா எனக்கு வராததும் இருக்குது, பொய்யோ பித்தலாட்டம் பண்றது சூதுவாது இதெல்லாம் எதுவுமே எனக்கு வராது. அதை கேட்டு மீனா பார்த்தீங்கன்னா வளைஞ்சுக்கிட்டே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மூணு பேர் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டையே புரட்டிட்டு இருக்காங்க. ஏ என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க, சட்டு புட்டுன்னு ஏதாவது ஒரு வேலையை பாருங்கடி அப்படின்னு சொல்லவும் உடனே தங்கமயில் பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட அந்த நோட்டை வாங்கிட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டை வாங்கி மூடி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு பேஜை ஓப்பன் பண்றாங்க. அப்ப அங்க இருக்க கோலத்தை காமிச்சு இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்டே மீனா கிட்ட கேட்கவும் எங்களுக்கு ஓகேதா அப்படின்னு சொல்றாங்க. அதான் நீங்களும் பார்த்து சொல்லுங்க இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி மயிலு கேட்கவும் அதை வாங்கி பார்த்துட்டு கோமதி, ஆஹ் இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச கோலண்டி, அரசி பிறந்தப்ப வந்து இந்த கோலத்தை தான் நான் போட்டேன். அதுக்கப்புறம் கோமதியை பார்த்தீங்கன்னா குளத்துக்கு புள்ளியில வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா பசங்க பழனி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி, இந்தாங்கடி புள்ளியெல்லாம் நான் கரெக்டாக வச்சுட்டேன், ஆளுக்கு ஒரு பக்கமா போயிட்டு வந்து குளத்துக்கு சரியா போடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப பழனி இருந்துட்டு, அக்கா லேடிஸ் நீங்களா வந்துட்டு கோலம் போடுவீங்க, பசங்க நாங்களாம் என்ன பண்றதம்மா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆஹ் அவங்களாம் கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பசங்க எல்லாரும் வந்துட்டு அதுக்கு கலர் கொடுக்கட்டும், நீ வந்துட்டு இந்த தோரணமெல்லாம் கட்டு, வீட்டை அலங்காரம் பண்ணுங்க, எவ்வளவு வேலை இருக்குதுல்ல. இங்க எல்லாம் கோலம் போட்டுட்டு இருக்கோம். அரசி பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கோமதி என்னடி பண்ற அப்படிங்கும், பார்த்தா தெரியலையாம்மா கோலத்தை வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லவும், ஏண்டி அவங்க கஷ்டப்பட்டு வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க, நீ எந்த வேலையுமே செய்யாம வீடியோ போட்டு நீ வந்துட்டு பேர் வாங்கிட்டு போக போறியா, வா ஃபோனை கொண்டு வந்து போய் ஒரு ஓரமாக வச்சு போட்டு வந்து நீயே உட்காந்து கோலம் போடு அப்படிங்கிறாங்க. மா நானா அப்படிங்கவும் ஆமாண்டி நீதான், ஏன் பொம்பளை புள்ள வந்துட்டு கோலம் போடாமல் என்ன பண்ணிட்டு இருக்க, வந்து போடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி பசங்களை பார்த்து ஏண்டா புது துணியெல்லாம் போட்டு பார்த்தீங்களா, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லவும் ஆமாம்மா எல்லாமே அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மயில், தங்க மயில், ராஜி, அரசின்னு சொல்லிட்டு நாலு பேர் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு பக்கம் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பழனி இருந்துட்டு போடுங்க போடுங்க, யார் ஃபாஸ்ட்டாக முடிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா குமரவேல் அவங்க வீட்டிலேருந்து வெளியில வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்கு, அரசியே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காரு. இங்கே அரசி கோலம் போட்டுட்டு எதேச்சும் என்னை வந்து பார்க்கவும் இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்துட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அரசி வந்துட்டு குமரவேலை முறைச்சிட்டு நிற்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போதோ, இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.